ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தினமும் ஒரு திருப்புகழ். இன்று திருப்புகழ் பொதுப்பாடலான 1104 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமை கொள்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமா கரோரா, கச்சியம்பை கரோகரா. காதல் மோகம் தோறும் கோதை கொங்கை சிங்கநாதம் சேழும் கனிவாய் காம ஆசை இருக்கும் மாதர்கள் அலங்கார மலைகள் என்று வாய் சொல்லி செவ்விய கனி என்று கண் கால கூட்டம் கூடும் கால ரூபம் பெறும் காமப்பானம். கண்கள் ஆலகால விஷம் கொடிய யமனுடைய உருவம் போர் செய்யும் மன்மதனுடைய அன்பு என்றும் சுருங்கி பிணம் வாழும் போது கார்கும் செஞ்சொல் மென் பங்கு பாகுத்தின் என்று ஆயந்து வண்டிகள் எழும் கூந்தல் மோகம் என்று கொண்டு செவ்விய சொற்கள் இனிக்கும் வெள்ளம் தேன் என்று என்று ஓமைகள் சொல்லி சோர்வடைந்து ஓம் நமோ கந்தா என்று உரையாடி ஊசலிடும் புலன்காரை சென்று நின்று ஓயும் ஆறு ஒன்றும் கருதாதோ. ஓம் நமோ கந்தா என்று கூறாமல் அலைந்து கொண்டே இருக்கும் ஐம்புலன்கள் செல்லும் வழியில் போய் அவ்வழியை கடைபிடித்து அலைச்சல் ஓய்வுறும்படியாக ஒரு வழியும் உள்ளம் எண்ணாதோ, என் எல்லாம் உள்ளம் எண்ணாதோ. தாகத்தீக சண்பக பூகம் ஆர்கந்த மந்தாரம் வசந்தி சந்தனம் மீது சம வேதண்டம்.
தாதாகி சண்பகம், கழுகு, சரக்கொன்றை, நறுமணமுள்ள மாந்தரம், புழுதிக்கட்டி, சந்தனம் இவைகள் நிறைந்து விளங்கும் கரிய நிறத்தை உடைய வள்ளியின் மலையில் வெண்கோப கோதண்டம் சந்தனம் மாதம் எங்கள் பண்பு புனம் மேவும் திதல வஞ்சி அம் சீத பாதம் படும் சேரா. கொடிய கோபத்தை உடைய வில்லை ஏந்திய வேடர்கள் வம்சத்தில் வளர்ந்த பெண்ணாகிய வள்ளி எங்களுக்கு உகந்தவாய் பசுமையான திணைப்புவனத்தில் வாசம் செய்யும். திதில வஞ்சம் அம் சேர போரும் படும்பாய் படும் சூரா. குற்றமே இல்லாத வஞ்சி கொடி போன்ற வள்ளியை அழகிய குளிர்ந்த திருவடிகளை அறிகின்ற தலைவனை தண்டை அம்காழம் பேணி தயவி பாகம் பொருந்தி ஆதிநாதன் தோறும் தேசிக கும்பத்தம் பெருமாளே கந்த பெருமாளே சண்முக பெருமாளே. பார்வதி தேவி ஒரு பாகத்தில் பொருந்தியுள்ள பழம் பொருளான சிவபெருமான் உனது தண்டை அழகிய கயிறும் அணிந்த திருவடியை விரும்பி தொழ குருமூர்த்தியே தேவர்களுடைய பெருமானே கந்த பெருமானே முருகப் பெருமானே சண்முக பெருமானே என்ற அழகிய இந்த பாடலை நமக்கு அர்ப்பணித்த அருணகிரிநாத சுவாமிகள் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்தார். இன்றைய தினமும் ஒரு திருப்புகழை உங்களுக்கு வழங்கியது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை செம்மனாருக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.